வணக்கம் Nalamthana விவர்ஸ். இன்னைக்கு புது தினசான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு இது மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு நெய்வேத்தியம் செய்வாங்களாம். அதுக்காக நான் இப்போ வந்து பச்சரிசி மாவு பச்சரிசி ஒரு நூறு மில்லி அளவு மட்டும் எடுத்திருக்கேன். அதில் கால் பங்கு பாசி பயிறு எடுத்து ரெண்டையும் ஒரு கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு இது மாதிரி கொஞ்சம் உணர வச்சிடணும். இந்த எப்படி சும்மா இந்த அதிரசத்துக்கு மா அதிரசத்தை விட கொஞ்சம் இன்னும் கூட கூட ட்ரையாக இருக்கலாம். கொஞ்சம் லேஸ் ஈரம் மட்டும் இருக்கிறாப்புல இதை வந்து வறுத்துக்கணும். நல்லா பொரிய அரிசியை வறுக்கிறாப்புல வறுத்துக்கணும். பொரியாது, ஆனால் வறுக்கிறதப்ப தெரியும். அது
எவ்வளோ நேரம் வறுக்கணும்?
அது நமக்கு வறுபட்டு கலகலன்னு சத்தம் கேட்கும். அதில் ஒரு மாதிரி அந்த ஈர பசையெல்லாம் போய்
ஓ, ம்.
ஒரு மாதிரி கலகலன்னு.
பிள்ளையார் சதுர்த்தி வருது, அதுக்காக கொழுக்கட்டை செஞ்சு காமிக்கிறோம்.
ம்
பூர்ண கொழுக்கட்டை, அந்த இது வந்து பிடி கொழுக்கட்டை.
இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பிடின்னா பிடிக்கிறதில்ல, உருண்டையாக செய்யலாம்.
ம் ம்
இல்லாட்டினா அந்த குண்டு அச்சு மோதிர அச்சு இருக்குல்ல, அதில் இப்போ இந்த ரவுண்டு ஷேப்லேயே கூட அச்சு இருக்குது, அதுலேயும் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம்.
ஆமாம். ம் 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 ஆமாம் ஆமாம்.
நமக்கு வேணுங்கிற சைஸு இதில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு அதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தான் அங்கே வச்சுருக்குறோம்.
பாருங்க, நல்லா காலகாலம் வந்துருச்சு. முதல்ல வந்து கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சிட்டு இருந்துச்சு.
இன்னும் கொஞ்சம் ம் இப்படி எடுத்து அரிசியை எடுத்து இப்படி உடச்சோம்னா கூட உடையும்.
இப்போ பாருங்க நல்லா ம்
இது பருப்பு இன்னும் கொஞ்ச நேரம் வறுக்கலாம்.
நல்லா அது பாருங்க, அப்படியே இது நம்ம வறுக்க வறுக்க நல்லா வறுபடுது. முதல்ல இந்த சட்டியில் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் நம்ம கலர்லேயே தெரியும் அது.
இப்போ வந்து இப்போ கலகலன்னு வருது. இது நல்லா நம்ம இது பண்ணிவிட்டு அப்புறம் இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணிக்கணும் இல்லையா?
ம்
இதுக்கு வேண்டிய தேங்காய், வெல்லம், ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறது ரெடியாக.
ஏலக்காய்
ஆஃப் பண்ணிட்டாங்க.
இந்த வாசமும் வருது.
வாசமும் வந்துருச்சு பாருங்க, நல்லா அப்படியே பொரியுது டொப்பு டொப்புன்னு.
ம்
இப்போ சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை எடுத்து அது அதில் போட்டுடணுமா?
ம் அது வறுத்தது ஒரு ஏடு வறுத்துருக்கோம்.
ஏற்கனவே வறுத்துருக்கோம்.
ஒரு ஏடு வறுத்து
இதில் வறுத்ததை இதுலேயும் போட்டுடணும்.
ஆஃப் பண்ணிடவா?
ம் இது கொஞ்சம் ஆறணுன்னா நம்ம வந்து மிக்சியில் பொடி ப
ம் நல்லா ரவை மாதிரி பொடி பண்ணிக்கணும். ரவை அந்த அளவுக்கு தான் வரும். ரவை நல்லா மேக்சிமம் எப்படி ரவை மாதிரி உடைக்க முடியுமோ அது மாதிரி உடச்சிக்கணும். எந்த அளவு எடுத்துருக்குறோமோ அதே அளவு வெல்லம், தேங்காய் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். முக்கால் பங்கு, அரை பங்கு இல்லைன்னா முக்கால் பங்கு போட்டுக்கலாம். இந்த ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, அந்த மாவில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பிசைஞ்சு கொழுக்கட்டை அச்சில் பிடிச்சி, கொழுக்கட்டை அச்சுன்னா அந்த மோதிர அச்சில் பிடிக்கலாம். அப்புறம் காமிக்கிறேன் நான். இப்போ இது மாதிரி ரவை உடச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட வேணுமா கூட கெட்டிமாக கூட அரைச்சிக்கலாம். அதாவது இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக கூட. இப்போ இதில் அரை கப்பு மாவு அரிசி, அரை கப்பு அரிசி, அதனால் மூணு பங்கு தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து இது ஒரு பங்கு, ரெண்டு பங்கு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை பங்கு, மொத்தம் மூணு பங்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த ரவையை போட்டு வேகிற வரையிலும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ மாவை போடுறோம். மாவை போட்டாச்சு. மாவை போட்டு கிளறி விட்டுட்டு, வறுத்த மாவு வறுத்த அரிசினால கெட்டி பிடிக்காது. இருந்தாலும் அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சு கிளறி விட்டோம்னா கட்டி பிடிக்காம வந்துடும். கொதிக்கிறப்ப தெளிக்கும், கொஞ்சம் பார்த்து செய்யணும். வாணலி எடுத்துக்கலாம். பாத்திரத்துக்கு பதிலாக வாணலி, நான்ஸ்டிக் பேனு இது மாதிரி கூட. ஒரு சிட்டிகை உப்பு, ஏலக்காய் இதெல்லாமும் அதுலேயே போட்டு அரிசிலேயே போட்டு அரைச்சிட்டேன். அதனால் இப்போவே வாசம் கூட அடிக்குது. நேரம் ஆக ஆக டக்குன்னு கெட்டி ஆகிடும்.
வறுக்கிறதப்ப ஒரு தடவை அரிசி வேகும், இது மாதிரி க தண்ணியில் ஒரு தடவை வேகும். அதுக்கப்புறம் ஆவியில் வேற வேக வைக்கிறோம். அதனால் மூணு தடவை பாயில் ஆகுது இந்த அரிசி. அதனால் ஹெல்த்தியானது, எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிட்லாம். இது டேஸ்ட்டாகவும் இருக்கும் வேறு. இது வறுத்த அரிசினால் வெல்லத்தை உருக்கியும் ஊற்றிக்கலாம். வெல்லத்தை கல் இல்லாத வெல்லம்னு இருந்தால் இதுலேயே போட்டு கூட கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா திரண்டு வருது பாருங்க. சிம்மில் வச்சு
நெய் இதில் ஊற்றணுமா?
ம் நெய் இப்போ வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு வெல்லம் கூட போட்டுடலாம். முக்கால்வாசி வெல்லமும் சரிக்கு சரி போட்டிருக்கோம் இதில். இது கல் இல்லாத வெல்லம், இந்த பாகு வெல்லம்னு சொல்லுவோமே அது. இதையும் போட்டு நல்லா கெட்டி ஆகிற வரையிலும் கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தேங்காயை போட்டுக்க வேண்டியது. தேங்காயும் நெய்யில் வறுத்து போட்டால் கூட இன்னும் வாசமாக இருக்கும்.
எல்லாம் அதுக்குள்ளே ஒதுக்கிடுச்சு. ஆ
ம் சூடு ஏற்கனவே இருந்திருக்குல்ல, அதனால்
ம் அதையும் போட்டுடலாம்ல.
போட்டுடலாமா? கெட்டி போட்டுருமா.
தேங்காயும் போட்டுறேன். நல்லா வேக
ராகி சேமியா, கம்பு சேமியா, கோதுமை சேமியா, நூடுல்ஸ், சில்லி புரோட்டா, வெள்ளை சேமியா கிடைக்கும். மற்றும் ராகி மாவு, கம்பு மாவு, பாஸ்தா, பானிபூரி, சங்கு பாஸ்தா, பெண்டு பாஸ்தா, முறுக்கு பாஸ்தாவும் கிடைக்கும். ஊறுகாய் வகைகள்: நெத்திலி கருவாடு ஊறுகாய், நார்த்தங்காய், மாங்காய், எலுமிச்சை ஊறுகாய், புளியோதரை பேஸ்ட், வத்தக்குழம்பு பேஸ்ட் இவைகளும் கிடைக்கும்.
நெய்யும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
மற்றும் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம் இவைகளும் கிடைக்கும்.
ஆறுச்சுன்னா இனிமேல் கெட்டி ஆயிரும்.
நெத்திலி கருவாடு.
ஆறுனதுக்கப்புறமேலு அதை பிடிச்சி அந்த கொழுக்கட்டை ஆச்சில் வச்சுக்கலாம். நம்ம கையிலேயே கூட உருட்டி ஆவி உருண்டெல்லாம் செய்வோம் இல்லையா, அது மாதிரி உருட்டியும் நம்ம சாதாரணமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது. நெய் ஊற்றவும் நல்லா வாசமாக இருக்குது. வெல்லம் கலரை பொறுத்து இருக்குது. இது இந்த கொஞ்சம் லைட் எல்லோயிஸ் கலராக இருக்கவும் இந்த க்ரீம் கலரில் இருக்குது. ஒவ்வொன்றும் ப்ரௌன் கலராக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டார்க் கலராக வரும். ஆஃப் பண்ணிடுறேன். உருட்டி நமக்கு வேணுங்கிற டிசைன் பிடிச்சி வச்சாச்சு. உருண்டையாகவும் பிடிச்சி வச்சுருக்கேன். அந்த இந்த கொழுக்கட்டை இது என்னன்னு சொல்லுவோம், மோதரகம் மோதக கொழுக்கட்டைகளையும் சின்ன சைஸில் நான் பிடிச்சி வச்சுருக்கேன்.
மோதகம். இப்போ இது ஆவியில் வேகணுமா?
தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ கொண்டு போய் அதை வச்சுட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா வந்திருக்கு. இன்னும் டேஸ்ட் பார்க்கல. விநாயகருக்கு ரெண்டு வச்சுட்டு நாங்கள் இப்போ டேஸ்ட் பார்ப்போம். நல்லா நெய்யில் தொட்டு செஞ்சதுனால நல்லா நெய் வாசத்தோட நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி சாதாரண நாளையில் கூட இதை ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you. Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.